கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்க ராபர்ட் மீனா. இன்னைக்கு நம்ம சேனல்ல நீங்க வந்து என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா,
இன்னைக்கு வந்து மீனாவுக்கு ரொம்ப சந்தோஷமான நாள்
ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, நான் ரீசெண்டா ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி பெங்களூருக்கு ஒரு சீரியல் ஷூட்டுக்காக போயிருந்தேன்னு உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த சீரியல் ஷூட்டுக்காக போயிருக்கேன்னு சொல்லி வீடியோ போட்ட உடனே, சிஸ்டர் நீங்க சீரியல்ல வர்றதுக்கு முன்னாடி நீங்க எப்போ வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க சிஸ்டர்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பா சொல்றேன் சிஸ்டர். நான் வந்து உங்களுக்கு மெசேஜ் வந்து பண்ணியிருந்தேன். நீங்க கேட்ட மாதிரி நான் நடிச்ச சீரியலோட ப்ரோமோ வந்து வந்துருச்சு.
வந்துருச்சு.
எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதை பத்தி தான் இந்த vlogல நீங்க பார்க்க போறீங்க. நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா
நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ உங்க நோட்டிஃபிகேஷன்ல வரும்.
வீடியோக்குள்ள போயிடலாம்.
போலாம்.
ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து டெய்லியுமே நான் வந்து கலைஞர் அந்த சீரியலோட நேம் வந்து கௌரி. கலைஞர் டிவியில வந்து 8 மணிக்கு அந்த சீரியல் வந்து போடுவாங்க. எங்க ஆயா வந்து அந்த சீரியலை வெறி கொண்டு பார்ப்பாங்க. எங்க வீட்டில் வந்து டிவி இருந்துச்சு. ஆனால் டிவி நாங்கள் வந்து கேபிள் இதெல்லாம் இழுக்காம வச்சிருந்தோம். நான் எங்கள் மாமியார் வீட்டில் தான் டிவி போய் பார்த்துட்டு இருப்போம். ஆயா பால் வாங்க வரும்போது பக்கத்து வீட்டில் லில்லியாக்கா வீட்டில் போய் உட்காந்து அந்த நாடகத்தை வெறி கொண்டு பார்த்துட்டு இருப்பாங்க. நான் சீரியல் ஷூட் முடிச்சுட்டு வந்தோடனே எல்லாரும் கேட்டாங்க, எந்த சீரியல் போனேன் என்ன ஏதுன்னு கேட்கும்போது இந்த மாதிரி கௌரி சீரியல்னு சொன்னேன். எல்லாருமே சொன்னாங்க, அந்த நாடகம் தானே உங்க ஆயா வெறி கொண்டு பார்க்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொன்னாங்க. அப்படி அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். நான் ரெகுலராக கலைஞர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கேன், ஃபாலோ பண்ணி வச்சிருக்கேன். ரெகுலராகவே அவங்க போடுற வீடியோ ப்ரோமோ எல்லாமே நான் வந்து பார்ப்பேன்.
ஆனால் நேற்றுன்னு பார்த்து யாருமே பார்க்கல, நானுமே பார்ப்பேன். ஆனால் நேற்றுன்னு பார்த்து யாருமே பார்க்கல, அந்த ஒரு இதே இல்லை. அப்படிங்கும்போது காலையில் 5 மணிக்கு மீனாக்கு வந்து மெசேஜ் வந்துருச்சு, வந்துட்டே இருந்துச்சா. சரி என்ன ஏதுன்னு எடுத்து பார்த்தா ப்ரொமோவில் எங்க ப்ரொமோவில் வந்துட்டீங்க அப்படிங்க.
இது நான் இவங்களை எழுப்பி சொன்னேன்.
எனக்கே சாக்காயிருச்சு, நான் தூங்கிக்கிறது.
இவங்களை எழுப்பாததுக்கு முன்னாடி நான் எப்பவுமே தூங்கி எந்திரிச்சோன்னே வீடியோலாம் எந்த அளவுக்கு போயிருக்கு, இன்னைக்கு என்ன வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சோன்னே நான் வந்து யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாத்தையும் நான் வந்து பார்ப்பேன், ரெகுலராக பார்ப்பேன். அந்த மாதிரி பார்க்கும்போது ரிப்பீட்டடாக வந்துட்டே இருந்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, சிஸ்டர் இப்போதான் சிஸ்டர் உங்களோட கௌரி சீரியலோட ப்ரோமோ பார்த்துருந்தேன், சூப்பராக நடிச்சிருக்கீங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்னது ப்ரோமோ வந்துருச்சா? இவர் தூங்கிக்கிட்டு இருந்தாரு. ஏ இந்திரியா இந்திரியா ப்ரோமோ வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னேன். உன்னோட இது எப்படி இருந்துச்சு?
என்னடா 5 மணி கரெக்டாக 5 மணிக்கு எங்கள் அம்மா வீட்டு சாப்பாடு ஆக்க போனோம். அந்த 2 நாளாக போய்க்கிருக்கால. சரி இந்த பிள்ளை வேற எதுக்கு எழுப்புறா போல அப்படின்ட்டு நானும் வச்சு என்ன அப்படின்னு எங்க ப்ரொமோ வந்துருச்சுங்க அப்படின்னு. அப்புறம் பார்த்தா ஆனால் நல்லா இருந்துச்சு. அரை தூக்கத்தில் பார்த்துருந்தேன், அது செம்மையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இதில் டிவியில் பார்த்தோம், கரெக்டாக பிரேக்கப் போடுவாங்கல்ல, அதில் பார்த்தா அதில் அதுக்கு மேலே பயங்கரமாக இருந்துச்சு.
ஆமா, பிரேக் அப்ப பார்ப்போம்.
அதெல்லாம் பார்க்கும்போது செகண்ட் தோடு, செகண்ட் தோடு.
அப்புறம்
இது வந்து கலைஞர் டிவியில் ரெண்டாவது தடவை நாங்கள் வர்றோம் டிவியில். அதாவது ஃபர்ஸ்ட் டைம் ப்ரோமோவில் பயங்கரமாக வந்துருந்துச்சு, இப்பயும் ப்ரோமோவில் மீனா பயங்கரமாக வந்திருக்காங்க.
ஃபர்ஸ்ட் டைம் ப்ரோமோ எதுக்காக வந்துச்சு? நம்ம அதுல ஒரு கண்டஸ்டண்டா போயிருந்தோம் ஃபர்ஸ்ட் டைம். இதுவே எங்களோட வளர்ச்சினே சொல்லலாம். என்னங்க நான் அடிச்சு சொல்றேன்,
ஏன்னா அப்பயே நிறைய பேர் கேட்டாங்க, என்னடா டிவிலலாம் வர்றீங்க அப்படின்ற மாதிரி, விளம்பரத்தில் வர்றீங்க அப்படின்னா. அப்புறம் தமிழா தமிழா வா தமிழா வா ஷோக்கு போனப்போ ப்ரோமோவில் வந்தது.
அவங்களுக்கு தெரியும்.
அதுக்கப்புறம் மீனா இப்போ வந்திருக்காங்க மறுபடியும்.
ஃபர்ஸ்ட் நான் கலைஞர் டிவியில வந்து ஒரு ஒரு அது எப்படி சொல்றதுன்னா, ஒரு கண்டஸ்டண்டா நான் போயிருந்தேன். வா தமிழா வா ஷோக்கு எல்லாரும் போற மாதிரி நார்மலா நான் வந்து போயிருந்தேன். திருப்பி அதுல ஓடிட்டு இருக்க சீரியலுக்கு என்னை வந்து கூப்பிட்டு அந்த சீரியலை நான் ஒரு ஆளா நடிச்சிருக்கேன். அப்படிங்கும்போது எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. ரெண்டாவது நான் இதுல வந்து நெகட்டிவ் ரோல் தான் பண்ணியிருக்கேன்.
மீனாக்கு நெகட்டிவ் ரோல் தான் நல்லா இருக்கும்.
எனக்கு வந்து நெகட்டிவ் ரோல் தான் கொடுத்தாங்க. நான் வந்து நல்லா தான் அது பார்த்ததுனால எனக்கு நல்லா இருக்கு அப்படி. எனக்கு அந்த பெரிய பொட்டெல்லாம் வச்சு என்ன இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லலாம் நான் வந்து போட்டோ எடுத்து வரேன்.
ஒரு மாதிரி அங்கே போயிட்டு எப்படின்னா என்னங்க இப்படி ஆகி போச்சுங்க அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி புலம்புனால விடல, நல்லா நல்லா தான் இருக்கும் விடல அப்படின்னு. அதே மாதிரி நல்லாவே வந்திருக்கு.
சூப்பரா இருந்துச்சு. அப்புறம் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, சிஸ்டர் நீங்க ரெகுலரா வருவீங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு
கண்டிப்பாக ரெகுலராக வர்ற மாதிரி இல்லை அதில், அவ்வளோதான்.
கண்டிப்பா வர்ற மாதிரி எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அந்த அளவுக்கு நாங்க ஓடிக்கிட்டே இருக்கோம்.
கண்டிப்பாக இருக்கும்.
என்னங்க நிறைய பேர் சொல்லலாம், ஒரு சிஸ்டர் நீங்க வந்து இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கீங்க அப்படின்னு சொல்ல, வாழ்த்துக்கள் சிஸ்டர், நீங்க மென்மேலும் வளர வாழ்த்துக்கள், இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. இந்த பெருமை எல்லாம் என் கணவருக்கு.
அடிச்சா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்ற கண்டிப்பாக கிடையாது.
ஆஹா, இல்ல இல்ல, நம்ம
அதாவது அவங்களோட வளர்ச்சிக்கு தான் அது கிடைச்சிருக்கு, எனக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை.
அவரு இப்படி சொல்றாருன்னா அது அவரோட பெருந்தன்மை, அவ்வளவுதான். ஒரு நம்ம ஒரு கிராமத்துல இருக்கோம். அது எப்படி சொல்ற, நம்ம ஒரு கிராமத்துல, ரொம்ப கிராமம், எங்க ஊர் ரொம்ப கிராமம். அந்த கிராமத்துல இருந்து ஒரு பொண்ணு சிங்களா பெங்களூர், நான் போனதில்லை, நான் அந்த வீடியோலயே சொல்லியிருப்பேன். ஒரு பொண்ணு சிங்களா பெங்களூர் போயிட்டு வந்து சீரியலுக்காக, இது கிராமத்துல இருக்கவங்க பெரும்பாலும் விட மாட்டாங்க. இந்த மாதிரி என் ஹஸ்பண்ட் என்னை நம்பி விட்டு எனக்கு ஃப்ரீடம் கொடுத்து எல்லாமே பண்றாங்க அப்படிங்கும்போது அவர் பேரையும் நான் வந்து காப்பாற்றணும். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த பெருமையெல்லாம் என் கணவருக்கே. என்னங்க
கல் எடுத்து அடிப்பேன், கம்முன்னு இருந்துரு வாய மூடிட்டு.
உனக்கு தெரிய மாட்டேங்குது, அவ்வளவுதான். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அதுக்கு நான் இன்னொரு நாள் விளாக் போடுறேன், அது என்னென்ன விளாக்குன்னு
என்னது அப்ப இவர் விளாக் ரெடி பண்ணிட்டாரு.
இல்லை சொல்கிறேன்.
அப்ப நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க நம்ம ரெகுலரா வருவோமா அப்படின்னு. ரெகுலரா நம்ம வந்து வரமாட்டோம். சும்மா அந்த கேரக்டருக்கு என்னை வந்து கூப்பிட்டாங்க. நான் யோசிச்சு பாருங்களேன், எத்தனையோ பேர் இருக்காங்க, எத்தனையோ பேருக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன் எனக்கு அந்த கேரக்டருக்கு என்னை வந்து கூப்பிட்டாங்கன்னா அந்த கேரக்டருக்கு நான் பண்ணா நல்லா இருக்கும்.
அப்படின்னு.
நெகட்டிவ் ரோல் தான் மீனாக்கு வந்து செம்மையாக இருக்கு. பார்க்கவே கொடூரமாக இருக்கு. கொடூரமாக ஒருத்தன் கிளம்பிட்டான்டா.
அவ்வளோ இல்லை, அந்த வாய்ப்பு எல்லாருக்கும் போது எனக்கு மட்டும் அந்த வாய்ப்பு கிடைச்சது ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் எனக்கு வந்து பாசிட்டிவாக மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்கீங்க. ரெகுலராக நம்ம வந்து சீரியலை வர மாதிரி வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன். இந்த சீரியலை நம்ம வந்து ரெகுலராக வரமாட்டோம். என்னங்க இந்த சீனில் இதுலேயே நான் வந்து சீரியல் பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், என்ன மீனா சிஸ்டர் நீங்கள் எப்படி நடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி. நீங்கள் பாவம் சிஸ்டர், அந்த பொண்ணை இப்படிலாம் நீங்கள் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி என்ன கதைனே தெரியாமல் நீங்கள் வந்து பண்ணிட்டீங்க. ஆனால் கரெக்டு தான், அதில் எனக்கு நெகட்டிவ் ரோல் தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். மூஞ்சியை பார்த்தாவே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். மூஞ்சி ஃபுல்லாக பல்லு எனக்கு, அந்த அளவுக்கு நான் வந்து சந்தோஷமா இருக்கேன்.
இல்லைன்னா கையும் ஓடல காலும் ஓடல.
காலு உடலை
இங்கேருந்து வேகமாக எந்திரிச்சு போய் அங்கே போய் எங்கள் அம்மாட்ட, எங்கள் அக்காட்ட, எங்கள் அக்காவை, எங்கள் அண்ணன் எல்லா பத்திலையும் காமிச்சிருந்தாங்க. இந்த மாதிரி சீரியல் வரப்போகிறேன் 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 அப்படின்ட்டு.
ரெண்டாவது இன்னைக்கு பூசை வேற நடந்துட்டு இருந்துச்சு.
காலையில்
அதனால அந்த விளாக் நான் ஆட் பண்றேன் பாருங்க. பூசை சவுண்டும் கேட்கும். அந்த கோயிலில் வந்து ஜபம் வந்து நடந்துட்டு இருந்துச்சு, அதனால அந்த ஜபம் சவுண்டும் கேட்கும். நான் முடிஞ்ச அளவுக்கு பேக்ரவுண்ட் நாய்ஸை ரிமூவ் பண்ணிட்டு அவங்கள்ட்ட போய் காமிக்கும் போது அவங்களோட ரியாக்ஷன்ஸ்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பாருங்க.
டப்பிங் போட்டாங்களா?
ஆ
உனக்கு டப்பிங் போட்டாங்களாக்கா? ஆ.
நீ எட்டி வைக்கிறியாதா?
ஆ இந்தாதேன்.
நீயாவே உட்காந்துட்டு
முதல்ல இருந்து காட்டு, அதான் நல்லா இருக்கு.
இந்தாவே
கௌரி அக்கா.
அவ கவுரி
இந்தா.
இப்படி ஊற போடாது. வேர்க்குது வேர்க்குது வேர்க்குது.
இவர் தான் அன்றைக்கி வீடியோ காலில் பேசுனது.
ஆ ஆ.
அவர்
இதெல்லாம் நீ பண்ணியா மீனா?
இதை கண்ணுக்குள்ள போட்டுதான் நீ இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு எனக்கு. எப்படே
போ. செம்ம.
இந்தா பாருங்க, அந்த சேலை கட்டி இருக்காரு. அந்த பிள்ளை கொல்றதை தூக்கிட்டு போயிருவேன்.
கொல்றதுக்கு தூக்கிட்டு போறியா? அப்போ நல்ல வேலை தான் இந்த வேலை.
ஆயா கிட்ட சொல்றேன், நீ என்ன அந்த பிள்ளைய கடத்தி தூக்கிட்டு போற அப்படின்ட்டு டீ குடிச்சுக்கிட்டு அப்படியே இங்கிட்டு திரும்பிக்கிச்சு, உன் கூட பேசக்கூடாது அப்படின்னு. பொதுவாக அந்த வயசானவங்க அப்படின்னாலுமே என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த சாமி இந்த மந்திரம் இந்த இதெல்லாம் அதிகமாக நம்புவாங்க. நார்மலாக நம்மளுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு அப்படின்னாலே எனக்கு துண்ணீர் மந்திரிச்சு வச்சுட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லி நம்புவாங்களா. அந்த மாதிரி எங்கள் ஆயா ஒரு ஆள், நீ என்ன இப்படி பண்ற, என்னையும் நீ உனக்கு இல்லாமல் ஆக்கி போடுவா. எங்கள் ஆயா அப்படி யோசிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆயா அப்படிலாம் இல்லை, இது நாடகம் அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
சரி சரி அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எங்க ஆயா அதை பார்த்ததுலேருந்து எங்க ஆயா என்னை ஒரு மாதிரியாவே பார்க்குறாங்க. எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அண்ணிட்ட எங்க மாமியார்ட்ட இது நான் முடிக்க எங்க மாமியார்ட்ட இத்தனை நாள் நான் வீடியோ போட்டிருக்கேன் செஞ்சிருக்கேன், இது நான் முடிக்க எங்க மாமியார்ட்ட நான் வீடியோ இது நான் முடிக்க காமிச்சது கிடையாது. ஏங்க ஃபர்ஸ்ட் டைம் நான் இன்னைக்கு தான் காமிச்சேன். ஏன் அப்படின்னா நான் ஒரு சின்ன திரையில வரேன், ஒரு கேரக்டரா நான் வந்து வரேன். ஒரு நாள் வரணும், 2 நாள் வரணும், சின்ன ஒரு கிளிப்பு காமிக்கலாம். அவங்களுக்கும் பெருமை, எனக்கும் அது பெருமை. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த ஒரு நல்ல விஷயத்த நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். அதனாலதான் நான் இந்த வீடியோவே நான் வந்து எடுத்துட்டு இருக்கேன். என்னங்க, கௌரி சீரியல் கலைஞர் டிவியில 8 மணிக்கு அடுத்த வாரம் ஒரு 2 நாள் இல்லை 3 நாள் வருவேன் என்னோட கணிப்பு.
ம். அடுத்த வாரம் தான் வருமா?
ஆமா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஆயிடுச்சுல.
வெள்ளி சனி இருக்குல்ல, 2 நாள்ல வர மாட்டியா?
ஆஹா, சனி ஞாயிறுல போட மாட்டாங்க சீரியலு.
ம். வெள்ளி சனிக்கிழமை வரல இருக்குப்பா.
சனிக்கிழமை முடியுமா இருக்கு தெரில.
ஆ, ஞாயிற்றுக்கிழமை தான் போட மாட்டாங்க. வரலாம், நீங்கள் பாருங்க, பார்த்தாலே தெரியும். நீங்கள் ரெகுலராக பார்க்குறவங்க பார்த்து சொல்லுங்கள் வந்தானா இல்லையான்னு.
ஆமா, என்னோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுவீங்க, மீனா அந்த சீரியல் நான் வெறியா பாப்பேன்டி, இந்த சீரியல்ல நீ நடிச்சிருக்க அப்படின்லாம் சொல்லி மெசேஜ் பண்ணியிருந்தீங்க.
என்ன நாங்கள் மறந்துடுவோம்.
ரொம்ப சந்தோஷம். கலைஞர் டிவில 8 மணிக்கு கௌரி சீரியல் வந்து பாருங்க. என்னோட நடிப்பு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வாய்ப்பை கொடுத்தா கௌரி சீரியல் டீமுக்கு ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் திருப்பியும் சொல்லிக்கிறது என்ன அப்படின்னா, அண்டர்ஸ்டாண்டா நான் போனேன். திருப்பி அந்த டிவிலேயே ஒரு சின்ன ரோல் சீரியலை பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுவே எங்களோட பெரிய வளர்ச்சின்னு நான் வந்து சொல்லுவேன். என்னங்க, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் நம்ம இதோட முடிச்சுக்கலாம்.
கண்டிப்பாக.
ஏன்னா இன்னைக்கு ஒரு ஒர்க் இருக்கு. நாங்கள் நடித்த மூவியோட தாய்க்கிழவி மூவியோட டப்பிங் இருக்கு.
ஆமாம், டப்பிங் இருக்குது.
11:30க்கெல்லாம் அங்கே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ மணி பார்த்தீங்கன்னா 10:30. ஒரு மணி நேரத்தில் நம்ம ஃபாஸ்ட்டாக போனாலும் போக முடியாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து போகிறதுக்கு பார்க்கணும். நாங்கள் நல்லபடியாக போயிட்டு வந்துடுறோம். இந்த விளாக் நம்ம இதோட முடிச்சுக்கலாம். தாய்க்கிழவி மூவிக்கு டப்பிங் போன வீடியோ நெக்ஸ்ட் விளாக்ல நான் வந்து போடுறேன். இந்த விளாக் நம்ம இதோட முடிச்சுக்கலாம்.
இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில். இன்னொரு vlogல பார்க்கலாம்.
இந்த
பாய்.